ஒரு செய்தியை தினமலரும் தினத்தந்தியுமே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் மறைச்சிருக்காங்க. இன்னொன்னு நான் சொல்றேன், மோடி கண்டிப்பா எடப்பாடி கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைப்பார். இதுவரை எடப்பாடி பேரையே மோடி சொல்லல. அந்த அடிப்படையில மோடிக்கு வந்து அணியை பெருசாக்குறதுக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி சீமானோட ரெண்டு மடங்கு சீட்டை வாங்கிக்கிட்டு சீமான சீஃப் மினிஸ்டரா சொல்லக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் பிஎம்ஓல இருக்குது. விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்துக்குள்ள வந்து வன்னியர் பறையர் போலரைசேஷன்ல தாக்கு பிடிக்க முடியாம போன விஜய் எல்லாம் ஒரு மேட்ரா. இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தா இதை நீங்க பேசணும். எம்ஜிஆரே அடிச்சு தூக்கிட்டாரு, எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்கிறாரு விஜய், எம்ஜிஆரே seeman அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டாருங்கிறத இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தா இதை பேசணும். சும்மா என்னத்தையும் பேசிட்டு தெரியக்கூடாது. நேற்று அந்த அரசியலை seeman தெளிவா பண்ணிட்டாரு. இது ஆதவ அர்ஜுனாவுக்கெல்லாம் பெரிய ஷாக்கா இருக்கும், கவுந்தடிச்சு படுத்திருப்பாரு. விஜய்க்கும் பெரிய ஷாக்கா இருக்கும். seeman அவர் கருத்தை முன்வைக்கிறாரு. நான் seeman இன்னைக்கு பேசுறத வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அன்னைக்கு விஜய் வான்னு சொல்லும் போதே நான் seeman கருத்து தவறுன்னு எதிர்த்தவன். விக்கிரவாண்டி களத்துக்குள்ள அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை உற்றுமானி seeman பேசும்போதே தவறுன்னு நான் எதிர்த்தவன். நான் என் கருத்தை எந்த இடத்திலையும் ஆணித்தரமா சொல்லக்கூடியவன் தான். இதுல ஜான் ஆரோக்கியசாமியின் மோசடித்தனம் விக்கிரவாண்டியில எக்ஸ்போஸ் ஆச்சு. அதுல இருந்து தான் ஃப்ராட் பண்றாங்க, மார்க்கெட்டிங் பண்றாங்க, நட்புங்கிற பேர்ல ஏமாத்து வேலையை பண்றாங்கிறத seeman உணர்ந்துட்டார். அது ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ரங்கராஜ் பாண்டேயும் சவுக்கு சங்கரும் பல நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி ஜான் ஆரோக்கியசாமி பத்து கோடியை வாங்கி வச்சுக்கிட்டு நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பல நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு இருக்குன்னு காட்டினா அது உண்மை இல்லை. ஜான் ஆரோக்கியசாமி seeman கிட்ட விக்கிரவாண்டியில விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க, விஜயை பேசி விட்டா ஓட்டு வந்துரும்னு சீமானை வந்து ஏமாத்தினார். வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் Ravindhran Duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருந்தேன் தம்பி.
சார், நேற்றைய தினத்தில் ரெட்டமலை சீனிவாசன் அவருடைய பிறந்த நாளில் seeman அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பல்வேறு விஷயங்களை அதிமுக திமுக குறித்தான பல்வேறு விஷயங்களை பேசியிருந்தார். நான் தான் திமுகவுக்கு மாற்றுன்ற மாதிரி பல விஷயங்களை பேசியிருந்தார். எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் தான் திமுகவுக்கு மாற்றுங்கிறதுல அவர் தெளிவாகவே வர்றாரு. அதில் அவர் பண்ண ஒரு விஷயத்தை இன்னைக்கு தினகரன் செய்தியை, seeman செய்தியை, தினமலர்லேயும் பெருசாக போட்டிருக்காங்க, தந்திலையும் பெருசாக போட்டிருக்காங்க. ரெண்டு பத்திரிகை நான் பார்த்தேன். ஹிந்துலேயும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலையும் இல்லை. நாலு பத்திரிகை வாங்குறேன் நான். அதில் ஒரு செய்தியை தினமலரும் தினத்தந்தியுமே திட்டமிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு நிலைப்பாட்டில் மறைச்சிருக்காங்க. அந்த நிறுவன நிறுவனத்தை சேர்ந்தவங்க யோசிக்கணும், சரியா நியாயமாங்கிறத பார்க்கணும். நான் பொய்யா சொல்ல மாட்டேன். ரெண்டு பத்திரியுமே நான் பணம் கொடுத்து சப்ஸ்கிரைபராக வாங்கிட்டு இருக்கேன், தினமலரையும் தினத்தந்தியையும்.
ம்.
ஏன்னா விருப்பப்படனால தான் ரெண்டு பத்திரிகையும் நான் வாங்கி படிக்கிறேன். நாலு பத்திரிகை வாங்குறேன்: Dinathanthi, Dinamalar, Economic Times, Hindu, Times of India, அஞ்சு வாங்குறேன். மூணு இங்கிலீஷ் பத்திரிகையும் ரெண்டு தமிழ் பத்திரிகையும் வாங்குறேன். இந்த ரெண்டு பத்திரிகையிலும் மறைச்ச ஒரு செய்தி என்னன்னா, சீமான் ஒரு கருத்தை சொல்கிறார். பாராளுமன்ற தேர்தலில் எடப்பாடியும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருந்தாங்கன்னா பதினஞ்சு எம்பி சீட்டு ஜெயித்திருப்பாங்க, ரெண்டு மந்திரி அதிமுகவுக்கு வந்திருக்கும்.
ம்.
எடப்பாடி பாராளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி சேரலை. ஆனால் இப்போ ஏன் சட்டமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளுக்கு இங்கே இடமே இல்லை, தேசிய கட்சிகள் இங்கே வந்து தமிழர் நலனுக்கு விரோதமானவங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் தேசிய கட்சியான பாஜக கூட ஏன் எடப்பாடி கூட்டணிக்கு போகிறாருன்னு ஒரு கருத்தை சொல்கிறார். அந்த கருத்தை அவர் எப்படி முன்வைக்காருன்னா, என்ன அவங்க முன்னிறுத்தி Stalin versus Seeman, N D A C M candidate Seeman, Stalin versus Seeman வந்துடும், நம்ம காணாமல் போயிடுவோங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமி மக்களவை தேர்தலில் மோடி பிரதமருங்கிற தேர்தலில் தேசிய கட்சியான பாஜக வேண்டான்னு ஒரு சட்டமன்ற தேர்தலில் போகிறார். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தேன். நான் அதுக்கான முயற்சி கூட எடுக்கணும்னு வெளிப்படையாக சொல்லியிருந்தேன். பட் சீமான் சம்மதிக்க மாட்டேங்கிறாரு, இரநூற்றி பத்து நாள் நிற்கிறது தான் என்னோட ஸ்டைலுங்கிறத சொல்கிறாருங்கிறத நம்மளும் அதை சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு சீமான் அதை ஓப்பனாட்டே பேசிட்டாரு. பத்திரிகை தர்மம் கருதி தினமலரும் தினத்தந்தியும் இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
ம்.
பண்ணல அவங்க. அப்போ இப்படி ஒரு இது இருக்கு, சீமான சிஎம்மா சொல்றதுக்கு மோடி தயாரா இருக்கிறாரு, அதை முறியடிக்க தான் எடப்பாடி உள்ள வந்து லாக் ஆகியிருக்காருங்கிற செய்தி அதில் வருது.
ம்.
இன்னொன்று நான் சொல்றேன், மோடி கண்டிப்பாக எடப்பாடி கிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வைப்பார். இதுவரை எடப்பாடி பேரையே மோடி சொல்லலை.
ம்.
முதல்ல அமித்ஷா வந்து பார்க்கும்போதும் எடப்பாடி பேரை சொல்லலை, தமிழ்நாடு வந்து பார்க்கும்போதும் எடப்பாடிக்கு பேரை மோடி சொல்லலை.
ஆமா. ம்.
எடப்பாடி கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தா அண்ணாமலை ஆதரிச்சா ஒரு முப்பது சதவீத வாக்கு வரும். அணி பெருசாக இருந்தால் தான் திமுக அணிக்கு ஃபைட் கொடுக்க முடியும்.
ஓகே.
சீமான் அவர் வந்து இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு போட்டியிடக்கூடிய இதில் தான் நிற்கிறாரு. அஞ்சாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது அவருக்கு கிரெடிபிலிட்டி கூடும்னு நினைக்கிறாரு. சீமானை பொறுத்தவரையில் எங்கள் ஆய்வில், எங்கள் ஆல் இண்டியா ஸ்ட்ராட்டஜிக்கல் டீம் ஆய்வில் Akali Dal, I N L D Haryana, Akali Dal Punjab, B S P Mayawati U P, B R S தெலுங்கானா இவங்கெல்லாம் இந்தி கூட்டணிக்கும் என்டிஏக்கும் மோடிக்கும் ராகுலுக்கும் இடையில பாதிக்கும் கீழே போயிட்டாங்க. ஆனால் seeman ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மூணு புள்ளி எட்டு எடுத்தவர் எட்டு புள்ளி ரெண்டு இப்போ எடுத்திருக்காரு. இருபத்தொம்போதுலேயும் மோடி seeman இப்படி தனிச்சு நின்று நாலு கட்சியும் தேசிய கட்சிகளை எதிர்த்து வாக்கெடுத்தா எங்களை அது பாதிக்குங்கிறத மோடி உணர்றாரு.
ம்.
அந்த அடிப்படையில் மோடிக்கு வந்து அணியை பெருசாக்குறதுக்கு ஏன் எடப்பாடி பழனிசாமி சீமானோட ரெண்டு மடங்கு சீட்டை வாங்கிக்கிட்டு சீமான சீஃப் மினிஸ்டராக சொல்லக்கூடாதுங்கிற எண்ண ஓட்டம் பிஎம்ஓல இருக்குது. அதை டீட்டெயிலாக பல மோடி வெல்விஷர்ஸ் வந்து பிஎம்ஓவுக்கு அந்த டிராப்டே கொடுத்துருக்குறாங்க. seeman ஆனால் என்டிஏ சிஎம்ஆ சொல்கிறதுனால இருபத்தொம்போதில் மோடிக்கு என்ன லாபம் என்ன நஷ்டம், சொல்லாமல் இருக்கிறதுனால என்ன நஷ்டம், சொல்கிறதுனால என்ன லாபம்னு ஒரு டிராப்டையே மோடியோட வெல்விஷர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. பிஎம்ஓல இருந்தும் அவங்க வந்து சீமானை பார்க்குறாங்க. seeman யார் பார்த்தாலும் உடனே எனக்கு இரநூற்றி பத்து நாலு தான், நான் இரநூற்றி பத்து நாலு தான் அனுப்பேன். ஏன்னா அது யாராவது அதை வந்து வேற மாதிரி தெட்டி திரிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பார்க்குறாரு. எல்லாத்தையும் நிறைய எமிசரிஸை பார்க்குறாரு.
ம்.
சமயத்தில் கூட ஒரு சீக்கியர், ஒரு அலுவாலியான ஒரு சீக்கியர் வந்து சீமானை பார்த்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார். பட் seeman தெளிவாக வெளிப்படையாகவே அதை சொல்லிட்டார். எனக்கு ஃபீலர்ஸ் வருது, என்ன முன்னிறுத்த அவங்க தயாராக இருக்கிறாங்க, நான் இரநூற்றி பத்து நாளையும் தனிச்சு நிற்கிறேன். எடப்பாடியும் அதில் உரிச்சு தள்ளிட்டார்.
ம்.
துண்டு சீட்டுன்னு ஸ்டாலின், எடப்பாடி, விஜய் மூணுவருமே திராவிட துண்டு சீட்டுகள்னு அடித்து தள்ளுறாரு.
ஆமா. ஆமா.
ஸோ அதைத்தான் seeman வந்து அதை சொல்லியிருந்தார். அது பத்திரிகை தர்மங்கிறது சீமானுக்கு எல்லா பேச்சையும் போட்டவங்க ஆப்ரேட்டிங்காக மோடி சீமான சிஎம்மா சொல்றதுக்கு விரும்புகிறாருங்கிற ஒரு செய்தி வெளியே வந்துடக்கூடாதுன்னு தினமலர் தீல மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு கதறாங்க.
ம்.
தினத்தந்தியும் தீவில மிதிச்ச மாதிரி அவ்வா அவ்வான்னு கத கதறாங்க. இது சரியான பத்திரிகை தர்மம் அல்ல. நான் ரெண்டு பத்திரிகையோட சந்தாதாரருங்கிறதுனால தெளிவாகவே நான் இதை சொல்கிறேன். இனிமேலும் இந்த மாதிரிப்பட்ட கருத்துக்கள் வரும்போது அவங்க பதிவு பண்ண இது ஒன்றும் முடிவல்ல. seeman இரநூத்தி பத்து நாலு தனிச்சு போகக்கூடிய முடிவில் தான் இருக்கிறார்.
ஓகே.
இன்னும் ஒரு பார்வையாக எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்குங்கிற கருத்தை சொல்லியிருக்கிறார். அவர் திணறி போவதுக்கு காரணமே அண்ணாமலை இல்லைன்னா நம்ம அணி இருபத்தஞ்சு சதவீதம் தாண்டாது. அப்போ அணியை பெருசாக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நீங்கள் சிஎம் இதை விட்டுக்கிட்டு இன்னொருத்தரை சிஎம்மா சொல்லி அதிக சீட்டு நீங்கள் போட்டி போடுங்கிற ஒரு கருத்தையும் அமித்ஷா வந்து எடப்பாடிட்ட முன் வச்சிருக்கிறாரு.
ஓகே.
அதையும் விற்கவும் முடியாமல் கக்கவும் முடியாமல் எடப்பாடி கோபத்தில் ஊடகவியலாளர்கள் மேலே தன்னோட கோபத்தை காட்டுறாரு. இதுதான் உண்மை நிலைமை.
ம். சார், seeman இந்த மாதிரியான விஷயத்த பல முறை சொல்லியிருக்காரு. பல ப்ரெஸ் மீட்ல, பல இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. என்னை வந்து முதல்வர் ஆக்குங்க ஆக்கிடுறேன், நீங்க வந்தா மட்டும் போதும்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அதுக்கு விமர்சனமும் அதுக்கு பல இதுவும் தான் வந்தது. ஆனா இப்போ நீங்க சொல்றது உண்மைதானா? சீமானா அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறாங்களா எல்லாரும்?
கண்டிப்பாக மோடி டேபிளில் பிஎம்ஓவில் பிஜேபி ஸ்ட்ராட்டஜிக்கல் டீமில் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணுறதுல உள்ள லாபங்கள் இருபத்தொம்போதில் என்னங்கிறது தெள்ள தெளிவாக மூடிக்கிட்டே இருக்குது. பட் சீமான் அதை சம்மதிக்கலைங்கிறதான் நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
அது அவங்க ஒன்றை சொல்லுவாங்க, கடைசியில் இன்னொன்று செய்திருவாங்க. ஏன்னா பாஜகவோட ப்ராமிஸ் எல்லாம் என்னன்னு எங்களுக்கு தெரியுங்கிற அந்த இதில் தான் சீமான் வெரி வெரி அலர்ட்டாக இருக்கிறாரு.
ம். ஆமா.
அதனால தான் அவர் இரநூத்தி பத்து நாளுக்கான எல்லா இதுகளையுமே இது பண்ணி தயாராகிட்டு இருக்கிறாரு. நேற்று இதை சொல்லும்போது கூட அவர் இரநூத்தி பத்து நாள் நிற்க போகிறேன், மூணு திராவிட கட்சிகளும் அடிக்க போகிறேன், மூணாவது திராவிட கட்சி எது?
ம்.
திமுக அண்ணா திமுகவின் தொங்கு சதையான தவெக தான்.
ஓகே.
திமுக அண்ணா திமுகவின் தொங்கு சதையான தவெக தான். மூணையும் அடிக்க போகிறேங்கிறதான் அவர் சொன்னார். அந்த இடத்துக்குள்ள எம்ஜிஆரை உண்டு இல்லைன்னு பிரித்து மேய்ஞ்சிட்டார்.
ம்.
ஏற்கனவே கமல்ஹாசன் எம்ஜிஆர் ஆட்சின்னு சொல்லும்போது எம்ஜிஆர் ஊழல் ஆட்சி கொடுத்தாரு, சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கினாருன்னு சொன்னார். இன்னைக்கு லாஜிக்கலாக சில விஷயங்கள் சொன்னார். கல்வியை வியாபாரமாக்கி விட்டதும், சாதாரண ஏழைகளுக்கு கல்வி கிடைக்காம பணக்காரனுக்கே கல்வி கிடைக்கக்கூடிய அளவுக்கு ஏழை மக்கள் வந்து உயர் படிப்புக்கு போகிறதுக்கு முடியாது, பணம் இருந்தால் தான் உயர் படிப்பு போக முடியுங்கிற ஒரு நிலைமையை ஏழை எளிய மக்களுக்கு உருவாக்கி விட்டது எம்ஜிஆர் தான். ஏழைகளின் நண்பன் என்ன சொல்லப்பட்ட எம்ஜிஆர் தான் ஏழை மக்களுக்கு கல்வி கிடைக்காம ஏழை மக்கள் உயர்கல்வி பெற முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை கல்வியை வியாபாரமாக்கி விட்டது எம்ஜிஆர் தான்னும், மருத்துவத்தை வியாபாரமாக்கி விட்டது எம்ஜிஆர் தான்னும் எம்ஜிஆரை வந்து கடுமையான ஒரு விமர்சிக்கிறாரு. இன்னொன்று, ஒரு மொழிக் கொள்கையால் பாதிக்கப்பட்டது எம்ஜிஆருக்கு நடவடிக்கை தமிழுக்கு பெரிய அநீதியை செய்துட்டு தாய்மொழி தமிழை படித்தவங்க வந்து மேல் இடத்துக்கு வர முடியாத அளவுக்கு தமிழை ஒதுக்கி தள்ளினது எம்ஜிஆருக்கு மொழிக் கொள்கை தான்னு எம்ஜிஆருக்கு மொழிக் கொள்கையையும் சீமான் அடிக்கிறார். ஏன்னா இதில் எளிய பின்புலம் கொண்ட மக்களும் உயர் இடத்துக்கு வரணுங்கிறதுக்காக சீமான் தன் கட்சியை நடத்தி முன்னெடுக்கார். அப்போ எம்ஜிஆர் இதில் தவறான கொள்கையை பண் பண்ணிட்டாரு, இது தவறுங்கிறத சி விஜய் சொல்லணும்னு விஜய்க்கு செக் வைக்கிறாரு.
ஓகே.
அதே மாதிரி தமிழுக்குள்ள முக்கியத்துவத்தை எம்ஜிஆர் காலி பண்ணிட்டாரு, இதை தவறுன்னு ஆதவர்ஜுனா சொல்லி தான் எம்ஜிஆர் கொண்டு வராரு.
ம்.
ஆதவர்ஜுனாவுக்கும் விஜய்க்கும், ஆதவர்ஜுனா நிழல் தான், விஜய்க்கு தான், விஜய்க்கு அந்த இடத்துல செக் வைக்கிறாரு.
ஓகே.
அடுத்தால முல்லைப்பெரியார் தமிழர் பாதுகாப்பு இதை கேரளாட்ட கொடுத்துக்கிட்டு தமிழினத்துக்கு எம்ஜிஆர் துரோகம் பண்ணிட்டாருன்னு ஓங்கி அடிக்கிறார். அப்போ எம்ஜிஆர் இமேஜையே விஜய் அடிக்கிற அடிக்கிறாரு சீமான். ஆஃப்டர் ஆல் ஜெயலலிதா வெத்து வேட்டு செல்லாத நோட்டுன்னு மோடியை பார்த்து பல்பு வாங்கின விஜயெல்லாம் சீமானுக்கு ஒரு மேட்ரா?
ம்.
கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்கணுன்னு உதயநிதி ஸ்டாலினால லெப்ட் ஹேண்டால திருப்பி அனுப்பப்பட்ட விஜயெல்லாம் ஒரு மேட்ரா சீமானுக்கு? எம்ஜிஆரே அடிச்சு தள்ளிட்டார்.
ம்.
எம்ஜிஆர் யாரு? மக்கள் தலைவர், மூணு தடவை தமிழ் மண்ணில் தொடர்ந்து வெற்றி பெற்றவர், ஒருக்கா எம்பியில் தோற்று டிஸ்மிஸ் ஆகி ஜெயித்தார். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அவரையே தமிழின துரோகம்ங்கிற புள்ளியில், தமிழுக்கு துரோகங்கிற புள்ளியில் ஏழை மக்கள் உயர்கல்வி பெறதுக்கு பெற முடியாத அளவுக்கு பணக்காரன் தான் உயர் உயர்கல்வி பெற முடியுங்கிற ஒரு சூழ்நிலையை தமிழ் மண்ணில் உருவாக்கிட்டாரு. ஏழை மக்கள் உயர்கல்வி பெறதுக்காக தான் நாம் தமிழர் களத்துக்குள்ளே வந்திருக்குங்கிற அந்த தன் கல்கை கொள்கையை சொல்லி தன் கொள்கைக்கு எதிரானவர் எம்ஜிஆருங்கிறத அடிக்கிறாரு. அதே மாதிரி தமிழை இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் பண்ணது எம்ஜிஆருக்கு மொழிக் கொள்கை தான். அவருடைய கல்விக் கொள்கையில் உள்ள அவருடைய மொழியை அவர் ப்ரியாரிட்டைஸ் பண்ணதான்னு எம்ஜிஆர் அடிக்கிறாரு. முல்லை பெரியாரில் மலையாளியாக செயல்பட்டு தமிழனுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, ராஜா முகமது தான் சரியாக இருந்தாருன்னு எம்ஜிஆர் அடிக்கிறாரு. ஆக எம்ஜிஆரையே தூக்கி போட்ட பாலிசி அடிப்படையில் அடிக்கக்கூடிய சீமானுக்கு ஜெயலலிதா இறக்குறது வரை அரசியல் பேசாத விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கில் களத்துக்குள்ளே வந்து வன்னியர் பறையர் போலரைசேஷனில் தாக்கு பிடிக்க முடியாமல் போன விஜயெல்லாம் ஒரு மேட்ரா. இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தால் இதை நீங்கள் பேசணும். எம்ஜிஆரே அடித்து தூக்கிட்டாரு, எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்கிறாரு விஜய், எம்ஜிஆரே seeman அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டாருங்கிறத இந்தியா டுடே மணி அறிவு நாணயம் இருந்தால் இதை பேசணும். சும்மா என்னத்தையும் பேசிட்டு தெரியக்கூடாது. உங்கள் உரிமை பேசுறது, அது ஜனநாயக உரிமை, அதை நான் தலையிட முடியாது. எல்லாத்துக்குள்ள ஜனநாயக உரிமை, எனக்குள்ள உரிமை. பட் உங்கள் இது வந்து ஒருதலை பட்சமானது. seeman மீது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்ட ஒரு தன்மையில இந்தியா டுடே மணி இருக்கிறாருங்கிறது இல்லைன்னு அவர் நிரூபிச்சாருன்னா, இதை பேசிட்டாருன்னா இல்லைன்னு அவர் நியாயமா பேறாருன்னு நான் இந்தியா டுடே மணியை நான் சொல்லுவேன். இந்தியா டுடே மணின்னா ஒரு பேரை சொல்கிறேன், நண்பர் தான், பார்க்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கணும், பழகணும், சிரிக்கணும், ஜாலியாக பேசணும், அது வேற விஷயம்.
ஓகே. ம்.
பட் கருத்தியலுக்குள்ள இதை seeman சொல்கிறாருங்கிறத சொல்லாதவங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு அறிவு நாணயமற்ற விமர்சகர்களாக தான் அதை நான் பார்க்க முடியும். ஏன்னா எம்ஜிஆரை வச்சு விஜய் பிச்சை எடுக்கிறார், யானையை வச்சு பிச்சை எடுக்கிற மாதிரி எம்ஜிஆரை வச்சு விஜய் ஓட்டு பிச்சை எடுக்கிறாரு. ஃபர்ஸ்டில் ஜான் ஆரோக்கியசாமி சொன்னது ஏதோ ஒரு கான்செப்ட் வழி விளையாட்டாத போட்டு அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார்னு ஒரு கான்செப்டாக போச்சு, பெரியார் அம்பேத்கர் அந்த மாதிரி போச்சு. திடீர்னு ஜான் ஆரி ஆரோக்கியசாமிக்கு அல்வா கொடுக்கறதுக்கும் ஜான் ஆரோக்கியசாமி கருத்தை தப்புன்னு அடிக்கிறதுக்கும் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி என்ன மர்மம் வச்சிருக்காரோ தெரியல, அண்ணா எம்ஜிஆர்னு சொல்லி எம்ஜிஆரை வச்சு பிச்சை எடுக்கக்கூடிய வேலையை, ஓட்டு பிச்சைக்கான வேலையை விஜய் ஆரம்பிச்சிட்டாரு.
ம்.
எனக்கு ஒன்றும் எம்ஜிஆரை வச்சு ஓட்டு பிச்சை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எம்ஜிஆர் வந்து தமிழனுக்கு இவ்வளோ துரோகம் பண்ணான், தமிழ் மொழிக்கு இவ்வளோ துரோகம் பண்ணாரு அப்படின்னு அவர் அடிக்கிறாரு.
ஓகே.
அதே இதை வந்து இது வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு ஒரு மகன் மாதிரி உதவுனதுக்கு எம்ஜிஆருக்கு நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம்னு அதையும் சொல்கிறார். ஜாப்னாவிலெல்லாம் எம்ஜிஆருக்கு செலவு வச்சுருக்காங்க தமிழக தலைவர்களில்.
ம்.
யாழ்ப்பாணத்தில் மக்கள் தலைவர் எம்ஜிஆருக்கு தான் மக்கள் அங்கே செலவு வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம எம்ஜிஆர் மேலே ஒரு இதெல்லாம் சொல்லலை. நம்ம seeman டேரிங்காக விஜய் பிச்சை எடுக்கிறாரு, நான் தமிழ் தேசியங்கிறதுல தமிழர் அரசியலில் நிற்கிறேன், ஒரு மலையாளி தமிழ்நாட்டில் பெரிய லெவலில் வந்து அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி இருக்கிறத வச்சு விஜய் அவர் முதுகுக்கு பின்னாடி நின்று அரசியல் பண்ண வராரு. நான் தமிழ நாட்டு எம்ஜிஆர் பண்ணின மெரிட்ஸ் அண்ட் டிமெரிட்ஸை சொல்லி ஏன் அரசியலை பண்றேன்னு துணிச்சலா சீமான் இருக்கிறார். Fortune favours the brave. இதுதான் சீமானுக்கு அரசியல். நேற்று அந்த அரசியலை சீமான் தெளிவாக பண்ணிட்டாரு. இது ஆதவ அர்ஜுனாவுக்கெல்லாம் பெரிய ஷாக்காக இருக்கும். கவுந்தடிச்சு படுத்திருப்பாரு. விஜய்க்கும் பெரிய ஷாக்காக இருக்கும். நம்ம வேற வழி இல்லாமல் எம்ஜிஆரை சொல்லி ஓட்டு வராதான்னு நம்ம சொன்னால் எம்ஜிஆரே அடிச்சு தூக்கி போட்டுட்டு ஒருத்தன் ஹீரோவாக நிற்கிறான். யா தமிழனை நம்பி நிற்கிறான், தமிழ் உணர்வை நம்பி நிற்கிறான், கொள்கையை நம்பி நிற்கிறான், நேர்மறையான அரசியலில் நிற்கிறான் அப்படின்னு விஜய்க்கே வந்து பெரிய ஷாக்காக இருக்கும். விஜய்க்கு ஆதரவு தம்பிகளுக்கும் அதை அவங்க செல்ஃப் ரியலைசைஸ் பண்ணி சுயம் சுய புத்தியோடு சிந்திச்சு பார்த்தா சீமான் பெரியவன், நம்ம ஆளு ரொம்ப கோலத்தனமாக எம்ஜிஆரை சொல்லி நாலு ஓட்டு வராதான்னு அவர் பெக்கிங் மூடுக்கு போயிட்டாரு. சீமான் தான் ஓங்கி அடித்து லீடராக நிற்கிறாங்கிறத விஜய் ரசிகர்களுக்கே தெரியும். ரசிகரெல்லாம் ஓட்டர் இல்லை, ஓட்டர் ஆகலான்னு நினைக்கக்கூடிய ரசிகர் கூட விஜய் லாய்க்கு இல்லை, இப்படி போய் ஒரு திருவோடு ஏந்திட்டு நிற்கிறார் மனுஷன், சீமான் தான் ஓங்கி அடித்து அரசியல் பண்ணுறாருன்னு வரும். இப்படி தான் கமல் சீமான் கம்பரிசனிலும் சீமான் பெருசாக ஏறி போனார். அதே மாதிரி விஜய் சீமான் கம்பரிசனிலும் சீமான் பெரிய அளவு ஏறி போயிடுவார். இதை சொல்லிக்கிட்டு உன் விமர்சனத்தை வை, நீ நேர்மையானவன் நாணயமானவன்.
ஓகே சார், அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இன்னொரு விஷயத்தையும் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். நீங்கள் தான் வந்து விஜயை வா வா வான்னு சொல்லிட்டு அரசியல் கூப்பிட்டீங்க, இப்போ நீங்களே விஜயை போட்டு அடிக்கலாமான்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நான் வான்னு சொன்னேன், நீ எம்ஜிஆரையும் அண்ணாவையோ கூட்டிகிட்டு வான்னு நான் சொல்லலை, அதே திராவிடத்தை ஏற்றுட்டு வான்னு நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தார். இது லாஜிக்கலாக பேசுகிறாருங்களா சீமான்?
சீமான் அவர் கருத்தை முன்வைக்கிறாரு. நான் சீமான் இன்னைக்கு பேசுறத வரவேற்கிறேன், பாராட்டுறேன். அன்னைக்கு விஜய் வான்னு சொல்லும் போதே நான் சீமான் கருத்து தவறுன்னு எதிர்த்தவன்.
ம்
விக்கிரவாண்டி களத்துக்குள்ள அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை உற்றுமானி சீமான் பேசும்போதே தவறுன்னு நான் எதிர்த்தவன். நான் என் கருத்தை எந்த இடத்துலையும் ஆணித்தரமாக சொல்லக்கூடியவன் தான்.
ம் ம்
அந்த இடத்துக்குள்ள ஜான் ஆரோக்கியசாமி சீமான் கிட்ட விக்கிரவாண்டியில் விஜய்க்கு இருபது சதவீத ஓட்டு இருக்கு, பேசி விட்டுருங்க, விஜயை பேசி விட்டா ஓட்டு வந்துடும்னு சீமானை வந்து ஏமாத்தினார். ஜான் ஆரோக்கியசாமி விஜய்கிட்ட கோடிகளை வாங்கிக்கிட்டு சீமானை ஏமாத்தினார்.
ம்
சீமானும் அந்த ஒரு கட்டத்துக்குள்ள ஒரு பேச்சில் நீங்கள் பார்த்தா தெரியும், அண்ணனும் தம்பியும் சேர்ந்தா உதயநிதி ஸ்டாலினை விட்டுருவோமாங்கிற ஒரு வார்த்தையை பேசினார்.
ஆமாம்.
நான் மறுக்க வரல.
ம் ம்
அப்போ நான் அன்னைக்கே சொன்னேன்னா இங்கே போலரைசேஷன் தான் வரும். ஐம்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே உதயசூரியன் பெறுவாங்க, அறுபத்தி மூணு வந்துட்டாங்க. இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே பாமக பெறுவாங்க, ஐயாவும் அன்புமணியும் ரெண்டு பேருக்கும் அதை கொடுத்துருவோம் நம்ம, நமக்கு ஏன் வம்பு.
ம்
இருபத்தொம்போது வந்துட்டாங்க. அப்போ நான் சொன்னதான் நடந்தது. சீமான்ட்ட நம்ம சொன்னது போலரைசேஷன் நடக்கும், ஒன்றுமே வராது. விஜய் போலரைசேஷனுக்கு பயந்து களத்துக்குள்ள வரதுக்கு பயந்து ஓடிட்டாரு அரசியல் வியாபாரி விஜய்.
ம்
நீங்க போலரைசேஷனை பயப்படாம நிற்கிறது பெரிய விஷயம், நிற்கிறது பெரிய விஷயம்.
ம்
வன்னியர் பறையர் போலரைசேஷன் தான் வரும்.
ஓகே.
அந்த போலரைசேஷனுக்கு பயப்படாம நீங்க நிற்கிறது பெரிய விஷயம். கடைசியாக தான் சீமான் வந்து சீன மூங்கில் மாதிரி வளருவோன்னு திமுகவையும் அண்ணா திமுகவையும் அடிச்சு பேசின பிறகுதான் சீமான் வந்து தனக்குரிய ஓட்டை பெற்றுக்கிட்டாரு.
ம்.
அப்பந்தான் விஜய் சுயநலமானவர், விஜய் அரசியல் வியாபாரி, சந்தர்ப்பவாதிங்கிறத சீமான் புரிஞ்சாரு. விஜய் ஜான் ஆரோக்கியசாமியை விட்டு இருபது சதவீத ஓட்டு விஜய்க்கு இருக்குன்னு சொல்லி அவர் நடுநிலைமணி அறிவிச்ச பிறகும் விஜயை பெரிய ஆளாட்டு வாங்கின பத்து கோடிக்கு நன்றி கடனை காட்டுறதுக்கு சீமானை ஏமாத்துறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமி நினைச்சாரு.
ஓகே.
அப்ப நான் தெளிவா சொன்னேன், பல நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாது, பல நிரூபிக்காத யாருக்கும் ஓட்டு கிடையாது, அது கற்பனை ஓட்டு அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
நான் சொன்னதுதான் கடைசியா கரெக்டா வந்தது. ஜான் ஆரோக்கியசாமி அவங்க ஆட்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, விக்கிரவாண்டியில ஆன்லைன் ஓட்டு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஓட்டு விஜய்க்கு இருக்கு, ஆன்லைன் மெம்பர்ஸ் விஜய் கட்சியில நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கொள்கை என்னன்னே தெரியாம சேர்ந்துட்டானா இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
அப்போ நான் சொன்னேன், எலெக்ஷன் முடிஞ்சதும் ஆன்லைன் ஓட்டு உங்களுக்கு ஐம்பதாயிரம் இருந்ததுன்னா திமுகவுக்கு வந்து எப்படி வாக்கு வலிமை கூடிச்சு, போலிங் எப்படி கூடிச்சு, சரி ரெண்டை கூட விடுங்க, ஏன் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சுது?
ம்.
உங்க ஆன்லைன் ஓட்டர்ஸ் வந்து நீங்க கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுனால நோட்டாவுக்கு எல்லாம் ஓட்டு போட்டு நோட்டாவுக்கு ஓட்டை கூட்டி இருக்கணும்ல, ஏன் நோட்டாவுக்கு ஓட்டு குறைஞ்சுன்னு கேட்டேன்.
ம்.
அந்த இடம்தான் பல நிரூபிக்காத விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுங்கிறத சீமான் உணர்ந்தார். அதற்கு முன்னாடி சீமான் வந்து முப்பது சீட்டு வரை விஜய்க்கு கொடுக்கதா இருந்தார். அப்போ என் கூட இருந்த ஒரு தம்பி, கூட உள்ள சிஷ்யன் ஒருத்தன், அண்ணா இருபது சீட்டுக்கு மேலே பலம் நிரூபிக்காதவனு கொடுக்க முடியாதுன்னு அது அதுதான் சொன்னாப்புல. இப்போ நீங்க விஜயை பற்றி வரதெல்லாம் ஏட்டு சொரக்கா கள்ள க கப்சா, அதை எடப்பாடியே எடுக்கல.
ம்.
எடப்பாடியே விஜயை பொருட்டா நினைக்காம தான் சட்டமன்றத்துக்கு பாஜகவை உள்ள சேர்த்துக்கிட்டாரு. விஜய் தரப்பு வந்து தொழிலே மார்க்கெட்டிங் இதுதான், அது நிரூபிச்சாதான் அது ஓட்டுங்கிறது நம்மளோட ஆணித்தரமான கருத்து.
ஓகே. ம்.
சீமான் விஜயை திரும்ப எதிர்க்க காரணம், பெரியாரை சொல்லும்போது பல நிரூபிக்காத உங்க கூட யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க, தம்பி விஜயகாந்த் கிட்ட ஒரு கூட்டணி போனால் கூட அவர் எட்டு பத்து அஞ்சுன்னு ஓட்டு எடுத்தார், மக்கள் நல கூட்டணி ஒன்றாவது அமைச்சார், பலம் நிரூபிக்காத உங்க கூட கூட்டணி வரமாட்டாங்கன்னு சீமான் சொன்னார். பலமும் போகாமல் இடமும் போகாமல் போனால் கருவாட்டு சாம்பாராகி நீ காலி ஆயிடுவான்னு அன்னைக்கே சொல்லிட்டார்.
ம்.
இப்போ ஸ்டாலினை பார்த்தது வந்ததும் பேசிட்டு இருக்காருங்கன்னு ஒரு வத ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே வந்தாலும் அன்னைக்கே சொன்னாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா. ம்.
அது சீமான்கிட்ட ஜான் ஆரோக்கியசாமிக்கு மோசடியை ஃபைட் பண்ணி அவர்கிட்ட கருத்துக்களை முன் வச்சது ரவீந்திரன் துரைசாமிங்கிறது எனக்கு நல்லா தெரியுங்கிற அடிப்படையில் இதில் ஜான் ஆரோக்கியசாமியின் மோசடித்தனம் விக்கிரவாண்டியில் எக்ஸ்போஸ் ஆச்சு. அதுலேருந்து தான் ஃப்ராட் பண்ணுறாங்க, மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க, நட்புங்கிற பேரில் ஏமாத்து வேலையை பண்ணுறாங்கங்கிறத சீமான் உணர்ந்துட்டார். மாநாட்டில் பெரியாரை வச்சதுமே அவர் அடித்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அது நான் சரின்னு தான் பார்க்குறேன். திராவிடத்துக்கு எதிராக தான் அவர் பண்ணுறாரு. நேற்று சொன்ன கருத்துக்கள் வந்து அதன் அடிப்படையில் தான் இருந்து. இன்னொன்றும் விஜய் தரப்புக்கு நான் சொல்கிறேன், பெரியாரை பேசுனதுனால பெரியாருக்கு பாரதத்தினா கேட்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தரப்பு நோட்டாக்கு ஓட்டு போட சொன்னாங்க. ஈரோடு கிழக்கில் நோட்டாக்கு ஓட்டு கூடிச்சு.
ம்.
அதிமுக நோட்டாக்கு ஓட்டு போட சொன்னதுனால.
ஆமா.
பட்டு விக்கிரவாண்டியில் விஜய் நடுநிலை வைத்தும் நோட்டாக்கு ஓட்டு கூடலை. அப்போ பல நிரூபிக்காத விஜயை நம்பி யாரும் ஓட்டு போட தயாரா இல்லை.
ம்.
விஜய் என்ன பலம் நிரூபிக்கிறாரோ அதுதான் விஜய்க்கு ஓட்டு. அது ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ரங்கராஜ் பாண்டேயும் சவுக்கு சங்கரும் பல நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்லி, அல்லது ஜான் ஆரோக்கியசாமி பத்து கோடியை வாங்கி வச்சுக்கிட்டு நாலு பேரை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி பலம் நிரூபிக்காதவனுக்கு ஓட்டு இருக்குன்னு காட்டுனா அது உண்மை இல்லை. இருபத்தாறில் எலெக்ஷன் கமிஷன் சொல்றது தான் விஜய்க்கு ஓட்டு. அது வரை விஜய் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தான், அன்டெஸ்டட் not proved தான். இதைத்தான் எடப்பாடியே விஜயை மதிக்கல. என்னோட கருத்தை ஜானகி சிவாஜி மாதிரி போயிடும். பலம் நிரூபிக்காத ஒருத்தரை நம்பி ஐம்பது சீட்டு சிவாஜி கொடுத்து ஜானகி பிரயோஜனம் இல்லை.
ம்.
விஜய்க்கு ஐம்பது சீட்டு ஐம்பது சீட்டு கொடுத்தீங்கன்னா சந்தர்ப்பவாத இது அரசியல் வியாபாரம்னு தான் மக்கள் பார்ப்பான். ஒருத்தன் கையில் வராத ஓட்டை இன்னொருத்தனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ஓகே.
அதுதான் நான் விஜய்க்கும் சகாதேவன் மாதிரி முதல்ல என்ன சொன்னேன்னா, நீங்கள் இருபத்தி நாலுலேயே நிரூபிச்சிட்டீங்கன்னா அந்த மக்களவை ஓட்டுக்கு தக்கன இன்னைக்கு நீங்கள் ஆளாக இருக்கலாம். இப்போ உங்களை ஆளாக எவனும் வராது. சும்மா தினகரன் சொல்லுவார், கிருஷ்ணசாமி சொல்லுவார், எல்லாம் நடந்தால் தானே பார்க்கணும்.
ம். ஓகே.
ஸோ பல நிரூபிக்காதவர் தான் விஜய்ங்கிறதும், seeman அவர் பல நிரூபிக்கிறதுக்கு பெரியாரையும் திராவிடத்தையும் கையில் எடுக்காருன்னு சொல்லும்போது seeman அடிக்கிறாரு. அதை தான் seeman லாஜிக்கலாக தான் அதை அடிக்கிறார். நான் நான் திமுக அண்ணா திமுக வைத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
திமுக அண்ணா திமுகவுக்கு தொங்கு சதையா ஒட்டுண்ணியா மீண்டும் திராவிடம் எம்ஜிஆர் பெரியாருன்ட்டு வர்றீங்களான்னு அடிக்கிறாரு. அதில் அண்ணா விஷயத்தில் மட்டும் அதிலே நான் ஏன் கருத்தை நான் சொல்லிடுறேன். அண்ணா நல்ல மனிதர், இறக்க குணம் உள்ளவர். அண்ணாவை seeman அடிக்கல. அண்ணா கூட எனக்கு விமர்சனங்கள் உண்டு.
ம்.
தந்தை பெரியார குல்லுகப்பட்டர் கொல்லைப்புற வழின்னு அண்ணா சொன்னார். பிராமண சமுதாயத்தை சேர்ந்த ராஜாஜி எம்எல்சி ஆகும்போது குல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு சொன்னார். உண்மையிலே இங்க மெஜாரிட்டி இல்லாததுனால காங்கிரஸ்காரங்க தான் அவரை போய் கூப்பிட்டுட்டு வந்தாங்க ராஜாஜியை. அவர் ராமாயணத்துக்கு மகாபாரதத்துக்கு உரை எழுதிட்டு இருந்தார்.
ம்.
அவரை ஓய்வெடுக்க வந்தவரை நீங்க தான் கம்யூனிஸ்டை காலி பண்ண முடியும்னு வந்தார். அப்போ அவர் கண்டிஷன் போட்டு நான் தேர்தலெல்லாம் சந்திக்க மாட்டேன்னு சொன்னதுனால அந்த சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியான காங்கிரஸ் அவரை எம்எல்சி ஆக்கி முதலமைச்சராக்குனாங்க. அப்போ அவர் அவரை வந்து அண்ணா குலுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு விமர்சிச்சார். அதே அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எம்பிக்கு தான் நின்னார். அறுபத்தி ரெண்டுல அவரை காஞ்சிபுரத்தில் கடுமையான லீடிங்கில் தோக்கடிச்சதுனால அவர் எம்பிக்கு தான் நின்னார். எம்பிக்கு நின்ன அண்ணா குல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு சொன்ன ராஜாஜியை சொன்னவர் அவர் எம்எல்சி ஆகி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டார். அது தவறு. மேல் சபையை ஒழிச்சிருக்கணும். மேல் சபை நாட்டுக்கு உதவாத சபை அப்படின்னு தண்ட சபைன்னு சொன்னான்னா ஆட்சிக்கு வந்தது மேல் சபையை ஒழிச்சிருக்கணும்.
ம்.
அவர் எம்எல்சி ஆகி முதல்வர் ஆனது தவறு. அப்போ குல்லுக பட்டருக்கு ஒரு நீதி, குல்லுக ஒரு நீதியா?
ம்.
நியாயம் இல்லைல்ல அது.
ம்.
நான் அதைத்தான் அண்ணாமலையோட விமர்சனம் மாட்டே வைப்பேன்.
ம்.
பட் seeman அண்ணா விமர்சிக்கல. காரணம் அண்ணா தமிழர், அவரோட பாலிசி அண்ணா தமிழருங்கிற பாலிசியில் அண்ணா விமர்சிக்க மட்டுமில்லை, நெடுஞ்செழியன் சிஎம்மாக இருந்தால் நாடு நல்லா இருக்கும், கொடுஞ்சனியன் சிஎம் ஆகி நாட்டு போயிட்டுன்னு கலைஞர் அவர் விமர்சிக்கிறார்.
ஓகே. ஓகே. ம்.
அதுலேயும் என்னோட பார்வை கலைஞருக்கு வெற்றியை நான் மோடிக்கு வெற்றி மாதிரி நான் சொல்லக்கூடியவன் தான். எப்பறம் சீமான்ட்டு நான் வேறுபடக்கூடிய விஷயங்களையும் பதிவு பண்ணுங்கிறக்காக தான் நான் இதை பதிவு பண்ணுறேன்.
ம். ஓகே. ஓகே. ம்.
கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணி சீமானுக்கு ஒரு சிஎம் கேண்டிடேட்னு மோடியே கொடுக்கலாம், PMOல இருந்து பேசலாங்கிறத தினமலரும் தினத்தந்தியும் இருட்டடிப்பு பண்ணுறது தவறு. பத்திரிகை தர்மம் இல்லை, நியாயம் இல்லை, அதை அவங்க போட்டிருக்கணுங்கிற கருத்தை முன்வைக்கக்கூடிய நான் தான் கலைஞர் நெடுஞ்செழியனை வெற்றி பெற்றதை சமூக நீதி புரட்சியாக பார்க்குறேன், மோடியின் வெற்றி மாதிரி பார்க்குறேன். அதே மாதிரி அண்ணா ராஜாஜியை கொல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு விமர்சனம் பண்ணிட்டு எம்எல்சி ஆனதை நான் என்னோட விமர்சனமாக என்னைக்கும் நான் வைப்பேன்.
ம்.
பட் seeman வந்து அண்ணா விமர்சனம் பண்ண தயாரா இல்லை.
ஓகே.
இதில் என்ன பேட்டர்ன்னா, பெரியார் கன்னடர், எம்ஜிஆர் மலையாளி, ஜெயலலிதா கன்னடர், மூன்று தமிழர் அல்லாத தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு இமேஜ் இருக்கிறதுனால seeman அதை அடிக்கிறார்.
ம்.
தமிழ் தேசியம்னு வேலுப்பிள்ளை பெருமா பிரபாகரன், வ உ சி, பாரதியார், ரெட்டைமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், வேலுநாச்சியார், மருதுபாண்டியர்னு, தீரன் சின்னமலை கவுண்டர், சுந்தரலிங்க குடும்பம், இமானுவேல் சேகரன், முத்துராமலிங்க தேவர்னு தமிழ் அடையாளங்களை முன்னிறுத்தி தமிழர் அல்லாத பெரியார், எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களை அவர் அடிக்க தயங்க மாட்டார். அண்ணா தமிழருங்கிறனால அண்ணா கிட்ட ஒரு சாஃப்ட்னஸ் சீமான்ட்ட இருக்கு. நான் என்னோட பார்வையில் அண்ணா மேல் சபை உறுப்பினராகி முதலமைச்சரானது தவறுங்கிறத அன்னைக்கும் சொல்லுவேன், இன்னைக்கும் சொல்லுவேன், என்னைக்கும் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு ராஜாஜி, முதலமைச்சர் ராஜாஜிக்கு ஒரு நீதி, பேரறிஞர் அண்ணா பெருந்தைக்கு ஒரு நீதி, அது தப்பு இல்லை.
ம். பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றிங்க சார்.
நன்றி.